அடரும் கயல். திருப்பரங்கிரி திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. திருப்பரங்கிரி தீரனுக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. காது அடரும் கயல் கொண்டிசைந்து ஐம்பொறி வாளி மயங்க மனம் பயம் தந்திருள் கால்தர இந்து விசும்பிலங்கும் பொழுது ஒரு கோடி காய்கதிர் என்றொளிர் செஞ்சிலம்பும் கணையாழியுடன் கடகம் துலங்கும்படி காமன் நேடும் சிலை கொண்டடர்ந்தும் பொறு மயலாலே வாது புரிந்தவர் செங்கை தந்து இங்கிதமாக நடந்தவர் பிந்திருந்தும் தனமார்பில் அழுந்த அணைந்திடும் துன்பமது உழலாதே வாசம் மிகுந்த கடம்பமென் கிண்கிணி மாலை கரம் கொள்ளும் அன்பர் வந்து அன்போடு வாழ நீதம் புனையும் பதம் தந்து உனது அருள்தாராய். போதில் உறைந்து அருள்கின்றவன் செஞ்சிரம் மீது தடிந்து விளங்கிடும் புங்கவ போத வளம் சிவ சங்கரன் கொண்டிட மொழிவோனே. பூகமுடந்திகழ் சங்கினம் கொண்ட கிரீவ மடந்தை புரந்தரன் தந்தருள் பூவை கரும் குரமின் கலம் தங்கு பன்னிருதோளா. தீதகம் ஒன்றினர் வஞ்சகம் துஞ்சி ஈடாதவர் சங்கரன் தந்ததென்பும் பல சேர் நிரு தன்குலம் அஞ்சமும் சென்றடு திரலோனே. சீதளம் முந்து மணம் தயங்கும் பொழில் சூழ்தர விஞ்சைகள் வந்து இறைஞ்சும் பதிதேவர் பணிந்தெழு தென்பரங்குன்றுரை பெருமாளே. வாசம் மிகுந்த கடம்பமென் கிண்கிணி மாலை கரங்கொழும் அன்பர் வந்து அன்போடு வாழ நிதம் புனையும் பதம் தந்துனது அருள்தாராய். தேவர் பணிந்தெழு தென்பரங்குன்றுரை பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான பொருள் விளக்கம்: காதளவும் நிற்கும் கயல் மீன் போன்ற கண்களை மனத்தில் கொண்டு மனம் அப்போது மகளிர்பால் இசைந்து ஒருப்பட்டு ஐம்புலன்களும் காமன் அம்புகளால் மயங்க மனம் அச்சம் கொள்ள இருள் நீங்கும்படியாக நிலவு விண்ணில் ஒளி தரும் பொழுது ஒரு காய்கின்ற சூரியர்கள் போல் ஒளி வீசும் செவ்விய சிலம்பும் கணையாழியும், அதாவது மோதிரமும் கடகமும் விளங்க மன்மதன் தனது நீண்ட வில்லை கொண்டு அடர்ந்து போர் புரிவதால் வரும் மயலால், அதாவது மயக்கத்தினால் வாது புரிந்தும் பிணங்கியும் செங்கை தந்தும் இணங்கியும் இனிமையுடன் நடப்பவரான மாதர்களின் பின்திரிந்து அவரது தனம் மார்பில் எழுந்த அணையும் துன்பச் செயலில் நான் உழலாமல் மணமிக்க கடம்ப மலராலான மெல்லிய கிண்கிணி மாலைகளை கையில் ஏந்தி வரும் அன்பர்கள் வந்து அன்புடனே தாம் வாழ வேண்டி தினமும் அம்மாலைகளைச் சூட்டும் திருவடியை தந்து உனது அருளை தந்தருளுவாய். மலரில் உறைந்தருளும் பிரம்மனது செவ்விய தலைமீது புடைத்து அவனை விலங்கிட்ட சிறப்புற்றவனே, ஞான விளப்பத்தை அதாவது அறிவு ஒளியை சிவசங்கர மூர்த்தி பெரும்படி மொழிந்தவனே, அதாவது பிரணவ உபதேசம் உரைத்தவனே, கமுகு விளங்கும் சங்கு இவைதம் அழகை கொண்டுள்ள கிரீவம் அதாவது கழுத்தை உடைய பெண், இந்திரன் பெற்றருளிய பூவை போல்வாள் அதாவது தேவசேனை, பசுமை பெருமை வாய்ந்த குரமின்னாள் அதாவது வள்ளியம்மையார் ஆகிய இவர்களின் கலம் அதாவது ஆபரணங்கள் தங்கும்படியான பன்னிரு தோழனே, தீய உள்ளம் பொருந்தினவர்களும் வஞ்சகம் குறையாதவரும் சங்கரர் தந்த வரங்களால் தென்பு அதாவது செருக்குகள் பல கொண்டவர்களுமான அசுரர்கள் கூட்டம் அஞ்சும்படி முன் சென்று அவர்களை அழித்த திரள் வாய்ந்தவனே, குளிர்ச்சியும் முற்பட்டு வீசும் மணமும் விளங்கும் பொழில் சூழ்ந்ததும் விஞ்சையர் அதாவது வித்தியாதரர் வந்து வணங்குவதுமான பதி தேவர்கள் பணிந்தெழுகின்ற அழகிய பதியாகிய திருப்பரங்குன்றத்தில் உரைகின்ற பெருமாளே, பதம் தந்து உனது அருள்தாராய். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரா. திருச்சிற்றம்பலம்.